எனக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா மோஸ்ட்லி அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து பேங்கிங் செக்டார் தான் தேர்வு பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக அவங்க ஜாதகத்தில் குருவும் வல்லத்தன்மையோடு இருக்குது, சூரியனும் வல்லத்தன்மையோடு இருக்குது அப்படின்னா அவங்க வந்து நமக்கு அதை பற்றி தான் அவங்க கேட்கவும் வருவாங்க. நம்மளும் சொல்லிடலாம், ஆமாம் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி வேலை கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி நம்ம ஈஸியாக சொல்ல முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து கேபியில் இதுதான், இது ஒன்று தான் டூல். இந்த டூல் பார்த்தாலே நம்ம வந்து சொல்லிடலாம். KP ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜி கிளாஸஸ் வர்ற Feb 5ஆம் தேதி தொடங்குது ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் கிளாஸில் சேர இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க எல்லாரும் சேர்ந்து படிச்சுக்கலாம். மிக மிக துல்லியமான பலன்கள் எடுக்கும் முறை தான் KP astrology stellar classes. பெரிய படிப்பெல்லாம் இதுக்கு தேவையில்லை. ஜோதிடம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்வம் இருக்குது அப்படின்னாலே போதும். வேறு எந்த வித ஜோதிட முன் அனுபவமெல்லாம் தேவையே இல்லை.